வணக்கம், Sudha Kitchn. ஊற வச்ச உளுந்தை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு மிக்சியில் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி இல்லாமல் புக்கு அடிச்சுக்கணும். மிக்சியில் அடித்தாச்சு. இதில் இப்போ நம்ம ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை நல்லா நைஸாக அரிஞ்சு இதில் சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவை இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா கலக்கியாச்சு. வானொலியை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா காஞ்ச உடனே நம்ம அரைச்சி கலக்கி வச்சுருந்த மாவை நம்ம வேணுங்கிற வடிவத்தில் தட்டி எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவர எடுப்போம். அவ்வளோதான், கிரிப்சியான சுவையான வெங்காய வடை தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.